கதை 16. நம்பிக்கையின் மதிப்பு. முன்பொரு காலத்தில் ஒரு வான்கோழி ஒரு காட்டிலுள்ள மரப்பொந்தில் நீண்ட நாட்களாக வசித்து வந்து, ஒரு சமயம் அந்த காட்டுப் பகுதியில் உணவு கிடைக்காததால் உணவைத் தேடி வேறு ஒரு இடத்துக்கு சென்றது. வெகு தொலைவிற்கு அப்பால் ஒரு நிலத்தில் நன்கு விளைந்த தானியங்கள் இருப்பதைக் கண்டது. அதனால் தனது மரப்பொந்திற்கு திரும்பிச் செல்லாமல் அந்த புதிய இடத்திலேயே நீண்ட நாட்களாக வாழ்ந்து வந்து அந்த அரிசி போன்ற தானியங்களை தினந்தோறும் உண்டு வந்ததால் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் ஒரு முயல் வான்கோழி வசித்து வந்த மரக்கூடு காலியாக இருந்ததால் அங்கேயே தங்கி வசிக்கத் தொடங்கியது. சிறிது நாட்கள் சென்ற பின் வான்கோழி தனது இருப்பிடத்திற்கு திரும்பவும் வந்தது. அதில் ஒரு முயல் இருப்பதை பார்த்து, நீ யார்? எனது இருப்பிடத்தில் இருந்து கொண்டு என்ன செய்கிறாய்? என வான்கோழி கோபமாக முயலிடம் கேட்டது. அதற்கு முயல், இந்த இடம் என்னுடையது. நான் பல நாட்களாக இங்கு நான் வசித்து வருகிறேன் என பதில் கூறியது. இப்படியாக முயலும் வான்கோழியும் ஒன்றுக்கொண்டு சண்டையிட்டுக் கொண்டன. இருவரும் விட்டுக் கொடுக்க முன்வராமல் தங்களது பிரச்சனைகளுக்கு வேறு ஒருவர் மூலம் தீர்வு காணலாம் என முடிவு செய்தன. அங்குள்ள ஒரு பூனை இந்த இருவரையும் சிறிது நேரமாக கண்காணித்து வந்தது. அந்த இருவரின் மீதும் தனது பார்வையை பதித்து அவர்களை அடித்து உண்ணலாம் என முடிவு செய்து சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தது. தனது இந்த முடிவை நிறைவேற்ற விரும்பிய பூனை தானாகவே முயலையும் வான்கோழியையும் நெருங்கிச் சென்று, நண்பர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அதனை தீர்த்து வைக்கலாமா எனக் கேட்டது. வான்கோழிக்கும் முயலுக்கும் பூனை தங்களது எதிரி என்று நன்கு தெரிந்திருந்தும் தங்களது பிடிவாதமான முரண்பாட்டால் அதனிடம் சொல்ல முயன்றன. அவை பூனையை நெருங்கியபோது பூனை அதன் மேல் பாய்ந்தது. முயலையும் வான்கோழியையும் உருமிக் கொண்டே தாக்கத் துவங்கியது. பயமுற்ற அந்த இரு பிராணிகளும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இருவேறு திசைகளில் ஓட ஆரம்பித்தன. ஆயினும் பூனையின் பாதத்திலுள்ள கூர்மையான நகங்களாலும் பற்களாலும் பாதிக்கப்பட்ட வான்கோழியும் முயலும் இறந்துவிட்டன. நம்பிக்கை இல்லையேல் வாழ்க்கையும் இல்லை.